மீடியாக்காரர் நீங்களும் வந்தவங்க நாளைக்கு எங்களை வீடியோ எடுத்து கொண்டிருப்பீங்க.
எங்களுக்கு உருட்ட வேண்டாம். எந்த ஒரு அரசாங்க அதிகாரியும் எந்த ஒரு எம்பி மேரும் எங்களுக்கு உருட்ட வேண்டாம்.
தமிழர்களே தமிழர்கள் அழிக்கிறார்களும் இருக்குது, தமிழே தமிழை அழிக்கிறதுக்கும் இருக்குது.
அந்த கண்ணீரோட எங்கட கண்ணீரும் கலந்திருக்குது, எங்கட வாழ்க்கையும் கலந்திருக்குது.
எங்களை பார்த்துட்டும் பார்க்காத போன அரவாசி அந்த எம்பி மேரம் இருக்கு. நம்ம போன இதுல போன போராட்டத்துல எங்களை கண்டு அட்லீஸ்ட் ஒரு ஆறுதலாக்கு கூட எங்கள்ட்ட இறங்கி வந்து கிடைக்கல. எங்கள்ட்ட வந்து ஒரு நாங்க எங்கட பாடு கத்து கத்துன்னு கத்துறோம். எங்களை டைவர்ட் பண்ணி போட்டு பிரசிடென்ட் சார் வேற ஒரு ரூட்டுக்குள்ளால கொண்டு போயிட்டுன்னா நாங்க அதுக்கால தான் பிரசிடென்ட் சார் வருவாருன்னு நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு வாகனமாச்சு எங்களை அன்னைக்கு நின்று என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன வேணும், அது யாருமே கேட்கல. சரி, இப்ப ஒரு கதைக்கு நாளைக்கு மேடம் வாராதானே, அப்ப பிரசிடென்ட் சார் அன்னைக்கு வந்த இடத்துல மீட் பண்ணல, அவருக்கு அந்த நியூஸ் போய் ரீச் ஆயிருந்துச்சுண்டா அவர் வந்து எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆதரவு கொடுக்கணுமே இருந்தா, நான் போய் மீட் பண்ணல. அப்ப அந்த மேடம் வாரத்துல எங்களோட யூனியனால எங்களை சரியான ஒரு அரசாங்கம் எங்களையும் ஒரு மதிக்கிறது, பட்டதாரிகளையும் மதிக்க மாட்டோம். எங்களோட யூனியன்ல இருந்து அவங்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரணும், என்னை வந்து சந்திக்கிறதுக்கு அவங்க வாய்ப்பு தரணும், தங்களை வந்து சந்திக்கிறது வாய்ப்பு கொடுத்துச்சு நம்ம ஆயிருந்துச்சு நம்ம நாங்களும் கதைக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கிறோம் நாளைக்கு. ஆனா அதுக்கான ஒரு வாய்ப்பாக அனுமதிக்கணும். பட்டதாரிகள் வந்து தனியார் துறையில வந்து போங்கன்னு சொல்லி தொழிலமைச்சு சொன்ன கதையும் வந்து எங்களுக்கு வந்து நாங்க தனியார் துறைக்கு போன வேண்டாம் வந்து அவங்க வந்து எங்களை வந்து எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. நாங்க வந்து அந்த தகுதிக்கு மேற்பட்டதா இருக்கிறதால வந்து எங்களுக்கு தனியார் நிறுவனம் எங்களை எடுத்துக்கொள்றதும் இல்லை. இனி வந்து ஒரு ஏஜ் லிமிட் வந்து போடுறாங்க. அவங்க 21ல இருந்து 25 26 வயசுக்கு உட்பட்டார்கள் இப்ப பிரைவேட் கம்பெனிக்குள்ளேயும் போல அந்த வயசையும் தாண்டி தான் இதுல நிக்கிற பிள்ளைகள் எல்லாரும். இப்ப கேர்ள்ஸை படி பார்த்தாலும் அந்த வயசு தாண்டி தான் எல்லாரும் இதுல நிக்கிறேன். அப்ப எங்களுக்கு பிரைவேட்டுக்குள்ளேயும் வேலை இல்லை, அரசாங்கத்திலையும் வேலை இல்லை. என்ன அப்ப நாங்க என்னத்துக்கு நாங்க இங்க படிக்கிறோம் அப்படின்னு இப்ப சசி சொன்ன மாதிரி இதுக்கு வந்து ஆர்ட்ஸ் படிச்ச பிள்ளை எல்லாம் வந்து 100க்கு 75% வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்படின்னா ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டை வந்து எல்லாரும் மூடுங்க, எல்லா யூனிவர்சிட்டியில இருக்கிற ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியை வந்து மூடுங்க டிபார்ட்மெண்ட். அது தேவையில்லை. டீச்சிங்ல வந்து இப்ப ஒரு பிள்ளை பயோ மேத்ஸ் தான் வந்து ஏல படிக்கணும்னா அந்த பிள்ளை வந்து ஓஎல் கிரேட் 1ல இருந்து ஓஎல் மட்டும் படிக்கிறதுக்கு தனித்தனி பாடங்கள் இருக்கு. ஓஎல்னா 9 பாடம் அது படிப்பிக்கிறதுக்கு ஒரு ஆர்ட்ஸ் படிச்ச ஒரு டீச்சரால மட்டும்தானே முடியும். ஜியோகிராபியோ ஹிஸ்டரியோ தமிழோ எதுவா இருந்தாலும். ஆனா அதுக்கு ஒரு டீச்சர் வேணும்னு சொன்னா அது ஆர்ட்ஸ் படிச்ச டிபார்ட்மெண்ட்டுக்கு அது மாதிரி ஒரு பிள்ளையால மட்டும்தான் முடியும். அப்ப ஏன் வந்து டீச்சிங்குக்கு நீங்க டீச்சிங்குக்கு இல்லாதீங்க, இல்ல வேற ஏதோ ஒரு ஆபீஸ் டிஎஸ் ஆபீஸோ எந்த ஒரு வேலையுமே இல்லாம நாங்க இருக்கு. பிறகு காரணம் என்ன சொல்லுவீங்க? எங்களோட ஏஜ் வந்து முடிஞ்சது, ஏஜ் தாண்டிட்டோம்னு சொல்லியும் எத்தனையோ போன முறை டீச்சிங் எக்ஸாம்ல இருந்து ரிஜெக்ட் பண்ணினார்கள் நிரம்ப பேர் இருக்குது. அப்ப என்ன செய்யறது நாங்க? எவ்வளவு நாளைக்கு நாங்களும் இந்த ரோட்ல வந்து நின்று கத்தி கொண்டிருப்பீங்க? மீடியாக்காரர் நீங்களும் வந்து எவ்வளவு நாளைக்கு இப்படி எங்களை வீடியோ எடுத்து கொண்டிருப்பீங்க?
அப்ப அதனால வந்து ஜனாதிபதி சார், அவன் பிரசிடென்ட் சார் வந்து ஏன் அன்னைக்கு வந்து எங்களை மீட் பண்ண போகல? நாங்க அன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த எங்களை முழுக்கையும் படிக்கல, எவ்வளவு கஷ்டப்பட்டு போய் அதுல நின்று நாங்கள் எத்தனையோ அச்சுறுத்தல் சசி சொன்ன மாதிரி எவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில தான் எல்லா பொம்பளை பிள்ளைகளுக்குமே வீடு எல்லாம் ஒரு காரணம் சொல்லி இந்த முறை கிடைச்சிடும் அடுத்த முறை கிடைச்சிடும் ரெண்டு அப்புறம் ஒரு நியூஸ் வேற வேற நாங்களும் எங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்கள்ட்ட காட்டி போட்டு நாங்களும் வந்து ரோட்ல வந்து எவ்வளவு நாளைக்கு நாங்களும் வந்து நிக்கிறது.
இப்ப நீங்க ஆர்ட்ஸ் படிச்சபடியா தான் உங்களுக்கு வேலை இல்லைன்னு நினைக்கிறீங்க.
அதுக்கும் ஒரு காரணம். அது ஆர்ட்ஸுக்கு மட்டும்தான் வேலை இல்லைன்னு நான் சொல்லல, கட்டத்துக்கும் இருக்கு. ஆனா ஆர்ட்ஸ் படிச்ச பிள்ளைகள் 75% பாதிக்கப்படுறது அதிகம்.
குறைவு. இப்ப நீங்க எவ்வளவு பாதிக்கப்படுறீங்கன்னா வருங்கால சந்ததியினரும் இன்னும் பாதிக்கப்படுவாங்க.
வருங்கால சந்ததியினர் இன்னும் பாதிக்கப்படுவீங்க, இன்னும் தான் பாதிக்கப்படு.
அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இங்க ஏற்கனவே நிக்குது. இந்த வார மாசம் கன்வெகேஷன் அடுத்த பட்சுக்கு நடக்க போகுது. அப்ப அவையிலும் வந்து இதுல நிப்பின்
அக்கா, இப்ப மோஸ்ட்லி நீங்க சொன்னீங்க நிறைய பேர் ஆர்ட்ஸ் படிச்சாங்க தான் நிக்கிறாங்கன்னு சொல்லி. இப்ப திட்டமிட்டே போய் போராட்டம் செய்யணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏன்னு சொன்னா இப்ப எங்கட கலைகள் வளரக்கூடாது, எங்கட மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா ஆர்ட்ஸ் படிக்கிறாங்க எண்ணிக்கையும் வந்துட்டு ஆர்ட்ஸ்ன்னு சொன்னாலே வேலை இல்லாத திண்டாட்டம் வந்து எல்லாருமே அப்படிதான் யோசிக்க தோணுது.
வேலை இல்லாத
அப்படின்னா ஆர்ட்ஸ் படிச்ச ஆட்கள் தான் மோஸ்ட்லி சொல்றது தமிழா இருக்கிறது, இலக்கியங்களை வளர்க்கிறதா இருக்கட்டும், அது மட்டும் டான்ஸ் அதுகளா இருக்கு, அப்படின்னு நிறைய இதெல்லாம் பார்க்க போயிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது கூட என்ன ஆர்ட்ஸ் படிக்காத எண்ணிக்கையை குறைக்கணும், தமிழ் கலாச்சாரத்தை குறைக்கணும் அப்படி யோசிக்கிறாங்களா?
தமிழர்கள் அப்படியும் இருக்கலாம். அது அரசியலை பொறுத்து, அரசியல் வாதிகளை பொறுத்து. இப்ப தமிழர்களுக்குள்ளேயும் எங்கட தமிழர்களே தமிழர்கள் அழிக்கிறார்களும் இருக்குது, தமிழே தமிழை அழிக்கிறதுக்கும் இருக்குது. அப்படி இருக்க எங்களுக்கு சப்போர்ட்டா எங்கட தமிழ் அரசியல் கட்சியில இருக்கிறவங்க தான் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும்ல.
வணக்கம். வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரி சங்கம் நாங்கள் வந்து இன்றையோட வந்து இதே வருஷத்துல இந்த வருஷத்துல வந்து கிட்டத்தட்ட 6வது நாள் போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களோட போராட்டத்துக்கான சரியான ஒரு முடிவு, சரியான ஒரு தீர்வு இன்று வரைக்கும் கிட்டப்படவில்லை. இதுல வந்து கூடுதலாக பாதிக்கப்பட்டது வந்து ஆர்ட்ஸ் படிச்சாக்கள்லாம். ஆர்ட்ஸ் படிச்சாக்களுக்கு வந்து நாங்கள் கவர்னர்கிட்ட சந்தித்த போது கூட சரியான முடிவில்லை. அவர் வெளி மாகாணத்திலேருந்து ஆக்களை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறார் சில சில வேகன்சிகளுக்கு. பட் இதில் ஆர்ட்ஸ் படிச்சாக நிறைய பேர் இருக்கிறோம். எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் கூட முன்னுக்கு கலைத்துறையோட சம்மந்தப்பட்ட ஒரு இவெண்ட்ஸ் நடந்துதான் நடைபெற்று கொண்டிருக்கிற அளவும். ஸோ கல்ச்சரல் ஈவெண்ட்ஸ் நடக்கிறபடியாக நாங்கள் ஆர்ட்ஸ் படித்த எல்லாரும் வந்து அது சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புக்கு உள்வாங்கப்பட வேண்டும். அது எங்களுக்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஆனால் ஆர்ட்ஸ் படித்தாக்களுக்கு இன்றளவும் பெருமளவு வேலைவாய்ப்பு கிடைச்ச மாதிரி இல்லை. அரசாங்கம் இந்த 30,000 பேர் 30,000 பேருக்கு வேலைவாய்ப்பு தாரம்னு சொல்லி சும்மா சொல்லல, சும்மா சோழிய உருட்டி சொல்லல.
ஏதோ ஒரு முடிவெடுத்து எங்கேயோலாம் டேட்டா பேஸ் கலெக்ட் பண்ணி தானே 35,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டு இருக்கு. அப்படி சோழியை உருட்டி சொல்லி இருந்தால் அவங்களுக்கு வந்து வடக்குல எத்தனை கொடுக்கணும்னு சொல்லி தெரியாது. இப்ப அவைய கணக்கு பார்த்து கல்குலேட் பண்ணி சொல்லியிருக்கிறபடியா வடக்குல எத்தனை வேலை வாய்ப்பு வரும்னு சொல்லி அரசாங்கத்துக்கு தெரியும், அரசாங்க எம்பிமாருக்கு தெரியும், அரசாங்க அதிகாரிமாருக்கு தெரியும். இப்ப வரைக்கும் அதை மூடினபடியே இருக்கிறார்கள். வடக்குல எத்தனை வேலை வாய்ப்பு என்று கேட்டால் யாருமே சரியான பதில் இல்லை. அப்படி பதில் தெரிஞ்சால், ஆனா வடக்குல வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 500 விட குறைவான ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு மட்டும்தான் ஒரு கவர்னரோட கதைச்ச மட்டும் எங்களுக்கு இது விளங்கப்படுத்துகிற விஷயம். டீச்சிங்கும் வந்து கிட்டத்தட்ட 400 டீச்சிங் தான் கோல் பண்ணுவாங்க நொதர்னில் 5 டிஸ்ட்ரிக்டில் மட்டுமே. ஆனால் 5 டிஸ்ட்ரிக்டில் மட்டுமே கோல் பண்ணாக்க 80 சப்ஜெக்ட் கிட்ட கோல் பண்ணுவாங்க. பட் அதில் ஒரு சப்ஜெக்டுக்கு மேக்சிமம் 5 பேர் தான் டீச்சிங் கோல் பண்ணப்படும். 5 டிஸ்ட்ரிக்டில் இருந்து 5 பேருக்கு தான் கோல் பண்ணும்னு சொன்னால் இதுக்குள்ள முற்று முழுதாக பாதிக்கப்படுறது ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் மட்டும்தான். இதில் அரசாங்கம் வந்து சோழியை உருட்டி முடிவெடுக்குதோ எப்படி முடிவெடுக்கோ பிரச்சனை இல்லை, எங்களுக்கு உருட்ட வேண்டாம். எந்த ஒரு அரசாங்க அதிகாரியும் எந்த ஒரு எம்பி மேரும் எங்களுக்கு உருட்ட வேண்டாம். எங்களுக்கு நியாயமான பதில் தேவை, நிரந்தர தீர்வு தேவை. இன்றையோட எத்தனாவது நாள் இந்த இதே இடத்துல இந்த மண் இந்த இது ரத்தம் சிந்திச்சதோ தெரியல, பட் இதே இடம் எத்தனை பட்டு தண்ணி கண்ணீரை சுமந்து நிற்குது இந்த இடம். இந்த இடத்துல கவன ஈர்ப்பு போராட்டங்கள் எக்கச்சக்கம் நடந்திருக்கு. காணாமல் போன உறவுக்காக போராட்டங்கள் நடந்திருக்கு. அவ்வளவு வலி சுமந்த மண் இது. அந்த கண்ணீரோட எங்கட கண்ணீரும் கலந்திருக்குது, எங்கட வாழ்க்கையும் கலந்திருக்குது. இது அரசாங்கம் கூடிய விரைவில் நிரந்தரமான தீர்வு தரணும். நாளைக்கு பிரதமர் வந்துட்டு போறார், அவர்கிட்ட நாங்கள் சின்ன ஒரு அப்பாயின்மெண்ட், நாங்கள் ஒரு தீவிரவாதி இல்லை, எங்கட கையில வெப்பன்ஸ் இல்லை, நாங்க பேனை பிடிச்ச கைதானப்பா. இப்ப நாங்க மண்பட்டியும் கோடாலையும் பிடிச்சு கொண்டு இருக்கிறோம், கத்தி இல்லை. தோட்டக்காரன் கையில இருக்கிற கத்தியும் வேட்டைக்காரன் கையில இருக்கிற கத்தியும் ஒன்றுதான். ஆனா வேட்டைக்காரன் வெட்டினா சாகணும் மட்டும் வெட்டுவான், தோட்டக்காரன் வெட்டினா திருப்ப வாழணும் திருப்ப வளரணும் மட்டும் வெட்டுவான். நாங்களெல்லாம் தோட்டக்காரன் கையில இருக்கிற கத்தியப்பா, எங்களை பார்த்து பயப்பட தேவையில்லை. எங்களுக்கு நிறைய அச்சுறுத்தல் வருது. அந்த அச்சுறுத்தலை தாண்டி இவ்வளவு கேர்ள்ஸ் வந்திருக்கிறாங்க. இந்த இடத்துல வேலை பசியோட வந்து நிற்கிறோம், இன்னொரு வேலையை நாக்கூலியை விட்டுட்டு வந்து நிற்கிறோம். எங்களுக்காக அரசாங்கம் கட்டாயம் இதை நாங்கள் ஊடகத்தை நாங்கள் மிகப்பெரிய ஒரு ஆயுதமா எடுத்து வச்சிருக்கோம். என்னன்னு சொன்னா இதுதான் தென்னிலங்கை வரைக்கும் எங்களை கூட்டிக் கொண்டு சேர்க்கிற ஒரு ஆயுதம், எங்களை மொழி தாண்டி கொண்டே சேர்க்கிற ஒரு ஆயுதமா இதை பயன்படுத்துறோம். ஸோ எல்லா நண்பர்களுக்கும் நன்றி கூறி எங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சு எங்களுக்கான தீர்வு இந்த பட்ஜெட்டில் நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கணும். வடக்கையும் கிழக்கையும் எப்பவும் குறைவளவான கார்டனிஸ்ட் தான் ஃபில் பண்ணினோம். வடக்கு கிழக்கு அமர்த்தாமல் வடக்கு கிழக்குக்கு சமஷ்டி இல்லை என்றபடியா நாங்கள் நிறைய கேட்க இயலாது. பட் எங்களுக்கான தீர்வு சமனான ஒரு நியாயமான தீர்வு கிடைக்கணும். ஆர்ட்ஸ் படித்தவங்க திருப்ப திருப்ப பின்தங்கி கொண்டு 40 வயசை தாண்டியும் இருக்கிறார்கள். திருப்ப திருப்ப போராடுறதுக்கு எங்கிட்ட சக்தியும் இல்லை. பட் நாங்கள் எங்களுடைய அழுத்தத்தை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த அரசாங்கம் நாளைக்கு கவர்னர் அம்மா சாரி நாளைக்கு பிரைம் மினிஸ்டரை மீட் பண்ணுறதுக்கு நிறைய தடவை அப்பாயின்மெண்ட் எடுக்கிறதுக்கு அவங்க பர்சனலாக அவங்களுக்கு மெயில் அனுப்பினாங்க. எங்களோட யூனியன் சைட்டால் மெயில் அனுப்பினாங்க, சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லை. இதில் வெக்கப்பட வேண்டிய விஷயம், நேற்றைய தினம் கவர்னர் சாரி பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு வந்து கால் பண்ணி கதை கேட்க அதில் வந்து சகோதர மொழியில் உரையாடினவர்கள் can you speak English ப்ளீஸ்ன்னு சொல்லவும் கூட திருப்ப திருப்ப இன்னொரு இடத்துல ரான்ச பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க. அவங்களால இங்கிலீஷ் மொழியில பேச முடியலையோ தெரியவில்லை. பட் நிறைய தடவை போகுதே தவிர எங்களுக்கான முடிவு பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் இருந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. அதை மிகவும் மனவருத்தத்தோட தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு இந்த அரசாங்கமாவது எங்களுக்கு என்னன்னு சொன்னா கடந்த அரசாங்கத்தின் கடைசி நிமிடங்களில் வேலைவாய்ப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது, திரைசேரி அப்ரூவல் வரைக்கும் எடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் கபினெட் அப்ரூவல்லாம் கிடைக்கப்படவில்லை. 3000 பட்டதாரிகளுக்கும் டிப்ளோமாதாரிகளுக்குமான ஒரு வேலைவாய்ப்பு உறுதிப்படுத்தப்பட்ட நியூஸ் வந்து வந்தது. அப்ப ஆட்சி மாறினாலும் அந்த வேலைவாய்ப்பு இப்ப வரைக்கும் தராமலே இருக்கின்றது. ஸோ அந்த வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தி எங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. ஓ, போட்டி பரீட்சைன்றது வந்து அவங்களோட சட்டம் தான், அதை நாங்கள் எதுவுமே செய்ய இயலாது. பட் இதுல வந்து ஆர்ட்ஸுக்கு குறைவாக தான் இருக்கு. யாழ்ப்பாணத்துக்கும் அண்மையில் ஒரு தகவல் வந்திருந்தது, அபிவிருத்தி உத்தியோகத்தர் சம்பந்தமான ஒரு வேகன்சிக்கு. அதுலேயும் கூட வடக்குல யாழ்ப்பாணம் முல்லைத்தீவுல மிகவும் கணிசமான அளவில் தான் அபிவிருத்தி உத்தியோகத்தர் மாதிரி தேவை என்று வந்திருக்கு. அப்படி பார்த்தா எங்களுக்கு 60,000 பட்டதாரிகளுக்கு கடந்த அரசாங்கம் கொடுத்தது. இந்த அரசாங்கம் அவ்வளோ கொடுக்கறதுக்கு ஏன் பின்னடிக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் கடந்த அரசாங்கத்தை IMF நிபந்தனை இருந்தது தான், இந்த அரசாங்கத்திலும் IMF நிபந்தனை இருந்தது தான். IMF முற்றுமுழுதாக சாட்டி எங்களுடைய வாழ்க்கையை வயதையும் வீணடிக்கப்படுகின்றது.